Hi dear students, இந்த வீடியோவில் புள்ளி மின் துகள் திரளால் நிலைமின்னழுத்த ஆற்றல் எவ்வாறு கணக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏற்கனவே நம்ம மின்னழுத்தம், மின்னழுத்த ஆற்றல் பற்றி சொல்லியிருக்கிறோம். பொதுவாக மின்னழுத்தம் என்பது மின்புலத்திற்கு எதிராக அல்லது மின்புல விசைக்கு எதிராக செய்யப்படும் வேலையை குறிக்கும். இங்கே நம்ம பார்க்க போகிறது புள்ளி மின் துகள் திரள் அப்படின்னா என்னது? நிறைய மின் துகள் இருக்குன்னு அர்த்தம். புள்ளி மின் துகள் திரள். ஸோ இந்த நிறைய மின்னூட்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதனால நமக்கு வந்து அந்த அமைப்பில் நிலை மின்னழுத்த ஆற்றல் எப்படி கிடைக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதான் இந்த கேள்வி. இது வந்து ரொம்ப ரேர் இந்த கொஸ்டின் கேட்குறது. ஒருவேளை கொஸ்டினை டஃப்பாக கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இந்த கேள்வி கேட்கலாம். ஸோ முதல்ல நமக்கு வந்து ஒரு புள்ளி மின்னூட்டம் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல வந்து Q அப்படிங்கிற ஒரு சார்ஜ் இருக்குது. ஸோ இந்த சார்ஜிலிருந்து ஒரு R தொலைவில் இந்த இடத்துல மின்னழுத்தம் எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த இடத்துல என்ன மின்னழுத்தம் இருக்கும் அப்படின்னா, இன்னும் ஒரு ஓரலகு மின்னூட்டத்தை வந்து முடிவிலா தொலைவிலிருந்து இந்த புள்ளிக்கு கொண்டு வருவதற்கு செய்யப்படுகின்ற வேலை அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ அப்போ இந்த இடத்துல எவ்வளோ மின்னழுத்தம் இருக்கும்னா V is equal to 1 divided by 4 pi epsilon 0 Q divided by R அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இது ஏற்கனவே நம்ம டெரைவ் பண்ணியிருக்கோம். இப்போ ஒருவேளை இந்த மின்னூட்டம் Q1 இருந்தால் இந்த இடத்துல Q1 வரப்போகுது, அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள். இப்போ Q2ங்கிற ஒரு மின்னூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ Q2ங்கிற மின்னூட்டத்தை இதே போல் முடிவிலா தொலைவிலிருந்து இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இது ரெண்டுமே பாசிட்டிவ் சார்ஜாக இருக்கிறதுனால இது ரெண்டுக்கும் இடையில விரட்டு விசை இருக்கும். அப்போ இந்த மின்புல விசைக்கு எதிராக ஒரு வேலை செய்யணும்னு சொல்கிறோம். அப்போ அந்த வேலை தான் இங்கே மின்னழுத்த ஆற்றலாக சேமிக்கப்படும். அதாவது W is equal to Q2 into V நம்ம சொல்கிறோம். இந்த வேலை நிலை மின்னழுத்த ஆற்றலாக சேமிக்கப்படுகிறது. அதாவது உப்சிலான் ஈக்குவல் டு உங்களுக்கு 1 by 4 pi epsilon 0 Q1 Q2 divided by R அப்படின்னு வந்துடும். ஸோ இது சாதாரணமாக ரெண்டு புள்ளி மின் துகள் கொண்ட ஒரு அமைப்புக்கு நிலை மின்னழுத்த ஆற்றல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. இப்போ நமக்கு வந்து மூணு மின்னூட்டம் ஒரு வேலை இருக்குன்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல மூணு மின்னூட்டம் கொண்ட ஒரு அமைப்பு, அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் எடுத்துக்குவோம். ஸோ இந்த இடத்துல Q1 இருக்குது, இந்த இடத்துல Q2 இருக்குது, இந்த இடத்துல Q3 இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே ஒரு பாயிண்ட்டு, இங்கே ஒரு பாயிண்ட்டு, இங்கே ஒரு பாயிண்ட்டு, மூணு பாயிண்ட் சார்ஜஸ். ஸோ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த தொலைவு வந்து R1ன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு R13ன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு வந்து R23ன்னு வச்சுக்கோங்க.
ஸோ இந்த அமைப்பில் வந்து நமக்கு எப்படி நிலை மின்னழுத்த ஆற்றல் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ முதல்ல உங்களுக்கு just you forget about Q2 and Q3. Q2 Q3 மறந்துடுங்க. இப்போ Q1 மட்டும் எடுத்துங்க. ஸோ Q1 இந்த இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் ஏங்கிற பாயிண்டில் வைக்க போகிறீங்க, இந்த பாயிண்ட் பி, இந்த பாயிண்ட் சின்னு வச்சுங்க. ஸோ ஏங்கிற பாயிண்டில் நான் Q1 அப்படிங்கிற ஒரு சார்ஜை நான் வந்து கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னா இங்கே வந்து எந்த வேலையும் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது ஞாபகம் வச்சுங்க. Q1ங்கிற சார்ஜை நான் ஏங்கிற பாயிண்டில் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல சிம்பிளாக ஒரு ஏங்கிற பாயிண்டில் Q1ங்கிற சார்ஜை வைக்கிறதுக்கு நான் எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதை சுற்றிலும் எந்த மின்னூட்டமும் இல்லை, எந்த மின்புலமும் இல்லை. So very easy. இப்போ சப்போஸ் வந்துட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா பிங்கிற பாயிண்ட்டுக்கு என்ன செய்கிறேன், பிங்கிற பாயிண்ட்டுக்கு நான் வந்து Q2 அப்படிங்கிற ஒரு சார்ஜை நான் கொண்டு வரணும் அப்படின்னா இப்போ தான் நான் என்ன செய்ய வேண்டியது இருக்கும்னா ஒரு வேலை செய்ய வேண்டியது இருக்கும். ஸோ அது W. So அந்த W is equal to நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா Q2 B அப்படின்னு பார்க்குறோம். இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து R12ன்னு சொல்கிறோம். அப்போ வந்து இங்கே என்ன வரும், 1 divided by 4 pi epsilon 0 Q1 Q2 divided by R12ன்னு வரப்போகுது. இதுதான் இந்த இரு துகள் கொண்ட அமைப்பில் நமக்கு ஆற்றல், நிலை மின்னழுத்த ஆற்றல். இது U1ன்னு வச்சுக்கிறேன். ஸோ இதோட ஆன்சர் வந்து Q1 Q2 divided by 4 pi epsilon 0 R12 அப்படின்னு வருது. இன்ஃபேக்ட் வந்து இங்கே வந்து இந்த வியை நாம் எப்படி எழுதணும் அப்படின்னா V1Bன்னு எழுதுவோம். அது என்ன V1B? So V1Bங்கிறது இந்த ஒன்றாவது சார்ஜினால பிங்கிற பாயிண்டில் எவ்வளவு மின்னழுத்தம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இதை குறிக்குது. ஸோ இந்த ஆன்சர் வந்து நமக்கு ஈஸி. இப்போ மூணாவதாக ஒரு சார்ஜ், அந்த மூணாவதாக சார்ஜ் இருக்கிறது வந்து Q3. இதை வந்து நம்ம பாயிண்ட்டு சிக்கு கொண்டு வர போகிறோம். இப்படி கொண்டு வரும் பொழுது இப்போ நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, ஏற்கனவே Q1 கொண்டு வர்றப்ப எந்த ஒரு மின்னூட்டமும் இல்லை, ஈஸியாக கொண்டு வந்துட்டோம். அடுத்து Q2வை கொண்டு வரும் பொழுது Q1 மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ Q1க்கு எதிராக மட்டும் நம்ம வேலை செஞ்சால் போதும், இந்த அமைப்பை கொண்டு வந்துட முடியும். இப்போ Q3ங்கிற சார்ஜை கொண்டு வரும் பொழுது நமக்கு கூடுதலாக இங்கே ரெண்டு சார்ஜஸ் இருக்குது, Q1 and Q2 இருக்குது. அப்போ Q1 ஏற்படுத்தக்கூடிய மின்புலத்திற்கு எதிராகவும் அதே போல் Q2 ஏற்படுத்தக்கூடிய மின்புலத்திற்கு எதிராகவும் நம்ம வேலை செய்ய வேண்டியது இருக்கும். ஸோ அப்படி செஞ்சு தான் இந்த சார்ஜ் Q3யை நம்ம வந்து சிங்கிற பாயிண்ட்டு கொண்டு வந்து சேர்க்க முடியும். அப்போ புதிதாக இப்போ செய்யக்கூடிய வேலை Wங்கிறது நமக்கு ஜென்ரலாக Q3ங்கிற சார்ஜ் இங்கே வந்துடுது. ஆனால் இங்கே மின்னழுத்தம்ங்கிறது ரெண்டு மின்னழுத்தங்களாக அந்த பாயிண்டில் இருக்கும். அதாவது ஒன்று V ஒன்றாவது சார்ஜு சிங்கிற பாயிண்டில் ஒரு மின்னழுத்தம் கொடுக்குது, அந்த பாயிண்டில் என்ன மின்னழுத்தங்கிறத கண்டுபிடிக்கிறோம். அதே போல் ரெண்டாவது சார்ஜு சிங்கிற பாயிண்டில் ஒரு மின்னழுத்தத்தை கொடுக்கும். அப்போ இந்த ரெண்டு மின்னழுத்தங்களையும் நாம் கன்சிடர் பண்ணால் மட்டும்தான் அந்த சிங்கிற பாயிண்ட்டுக்கு Q3ங்கிற சார்ஜ் வரும். இப்போ நம்ம கிடைக்கக்கூடிய நிலை மின்னழுத்த ஆற்றல் வந்து U2ன்னு வச்சுக்குவோம், ஆர் உப்சிலான் 2ன்னு வச்சுக்குவோம். அப்போ Q3 into what is your V1C? V1Cங்கிறது 1 divided by 4 pi epsilon 0. So Q1ங்கிற charge சியில் எவ்வளோ மின்னழுத்தம் ஏற்படுத்தும்? R13ன்னு போட்டுக்கலாம். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு R13, இந்த டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு R23. அதே போல் 1 divided by 4 pi epsilon 0, இங்கே வந்து சார்ஜ் என்ன இருக்குது? இங்கே வந்து Q2ங்கிற சார்ஜு சிங்கிற பாயிண்ட் ஏற்படுத்தக்கூடிய மின்னழுத்தம் divided by 1 by 4 pi epsilon 0 Q2 divided by R23 அப்படின்னு மாறிடும். ஸோ இதோட ஓவரால் ரிசல்ட் நமக்கு என்ன கிடைக்கும்னா 1 by 4 pi epsilon 0வை நீங்கள் காமனாக எடுத்துக்கிட்டீங்கன்னா Q1 Q3 divided by R13 plus Q2 Q3 divided by R23 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் அந்த சிங்கிற பாயிண்ட்டுக்கு Q3ங்கிற சார்ஜை கொண்டு வரும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நிலை மின்னழுத்த ஆற்றல். ஸோ ஏற்கனவே ஏயை வந்து ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு பியில் வந்து Q2ங்கிற சார்ஜை கொண்டு வர்றதுனால நமக்கு ஏற்கனவே ஒரு நிலை மின்னழுத்த ஆற்றல் கிடைச்சிருக்கு. இப்போ இன்னும் கூடுதலாக இன்னும் ஒரு நிலை மின்னழுத்த ஆற்றல் கிடைக்குது. அப்போ இந்த மூன்று மின்துகளை கொண்ட இந்த திரளுக்கு, இந்த அமைப்பிற்கு மொத்த நிலை ஆற்றல் அல்லது நிலை மின்னழுத்த ஆற்றல் என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணீங்க, U1 plus U2. அப்படி ஆட் பண்ணும் பொழுது நீங்கள் கான்ஸ்டண்ட்டை வெளியே எடுத்துடலாம். 1 by 4 pi epsilon 0. So when you take the constant outside, உங்களுக்கு வந்து first Q1 Q2 divided by R12 plus Q1 Q3 divided by R13 plus Q2 Q3 divided by R23 அப்படிங்கிறது நமக்கு இந்த அமைப்பில் கிடைக்கக்கூடிய மொத்த நிலை மின்னழுத்த ஆற்றல் epsilon. So it's very very important question. மறக்காமல் இந்த கொஸ்டினை வந்து நீங்கள் படிச்சிருங்க. ஏன்னா ஒரு கொஸ்டினை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இந்த மாதிரியான கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நாம் எழுதுறதுக்கு தயாராக இருக்கணும். ஜஸ்ட் கான்செப்டை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல ஒரு புள்ளி மின்துகள், அப்புறம் இரு துகள் அமைப்பு, அப்புறம் மூன்று துகள் அமைப்பு. ஒரு துகளை கொண்டு வரும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது துகள் கொண்டு வரும் பொழுது முதல் துகளுக்கு மட்டும் எகெயின்ஸ்டா என்ன ஒர்க் பண்ணுறோமோ அந்த மின்னழுத்தம் எழுதிட்டா போதும். மூணாவது மின்துகள் எழுதும் பொழுது அந்த ரெண்டு மின்துகளை நம்ம கன்சிடர் பண்ணி மொத்த வேலையை கண்டுபிடிச்சு கடைசியாக ரெண்டு ஆற்றலையும் கூட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக இந்த அமைப்பினுடைய நிலை மின்னழுத்த ஆற்றல் கிடைக்கும். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.